நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது சங்கநிதி பத்மநிதி வசிய மந்திரம். இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் சொல்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்கெல்லாம் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னா அவங்க யார் என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு பக்தி அவங்க மேலே வர ஆரம்பிக்கும். அந்த பக்தியோட மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா அந்த மந்திரம் சீக்கிரமாக உங்களுக்கு சித்தியாகும். அதோடைய பலன்கள் முழுக்க முழுக்க உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த சங்கநிதி பத்மநிதியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குபேரனை பற்றி சொல்லிடணும். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு கீழே வேலை செய்கிறவங்க அப்படி தான் இந்த சங்கநிதி இன்பநிதி. அதுபோல் குபேரன் அப்படி எல்லாருமே நமக்கு தெரியும், குபேரன் குபேரன் சொல்லிகிட்டு இருப்போம். அது குபேரனுங்கிறது அவருடைய பெயர் கிடையாது, அது ஒரு பட்டம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்திரனுங்கிறது எப்படி ஒரு பதவியோ குபேரனும் அது போல் ஒரு பதவி தான், அதுவும் ஞாபகம் வச்சுங்க. பக்தர்கள் என்ன எவ்வளவு செல்வம் கேட்டாலும் அள்ளி கொடுக்கும் தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு, சரிங்களா, லக்ஷ்மி தேவி. அவங்களுக்கு உதவியாக இருக்கட்டும்னு சிவபெருமான் சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவர் தான் அழகாபுரி பட்டணத்தை சேர்ந்த வைஸ்ரவணன். குபேரனோட உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா வைஸ்ரவணன். இவர் தான் குபேரன் குபேரன் சொல்லிகிட்டு இருக்கோம். குபேரனுங்கிறது ஒரு பதவி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இப்போதைக்கு இருக்கிற குபேர பதவிக்கு உரியவர் தான் வைஸ்ரவணன். ஈஸ்வரன் பட்ட ராவணனுடைய தம்பி. பல வருட காலங்கள் சிவபெருமானை நோக்கி கடு தவம் செய்ததன் பலனாக சிவபெருமான் அருளை பெற்றார். லஸ் லக்ஷ்மி தேவியின் அதாவது அருளை பெற்று அவரோட செல்வங்களை பாதுகாக்கும் காவலர்களாக, சரியா, காவலனாக சிவனால் நியமிக்கப்பட்டு லக்ஷ்மி தேவியால் குபேர பட்டம் பெற்றார் இவர், சரிங்களா. அதனால் இவரோட பெயர் குபேரன் கிடையாது, வைஸ்ரவணன். சிறந்த சிவபக்தர், சரிங்களா. அதுபோல் அவர் குபேர பதவி பெற்றதால் திருமகள், சரிங்களா, திருமகள் அவளுக்கு அவருக்கு வெண்சங்கு மற்றும் கலைமகள் வெண்தாமரை அவருக்கு கொடுத்தாங்க, வரமாக கொடுத்தாங்க. இந்த இரண்டையுமே வந்து அவர் தேவகணங்களாக்கி தன்னுடைய நிர்வாக பணிக்கு துணையாக வச்சுக்கிட்டாரு. அந்த வெண்சங்கா வந்தவர் தான் சங்கநிதி, சரிங்களா, செல்வம் அருள்பவர். வெண் தாமரையை வந்தவர் தான் பத்மநிதி, அதாவது அவர் வந்து அறிவினை வழங்குபவர். இந்த ரெண்டு, அதாவது ரெண்டு நிதி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மொத்தமாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா குபேரனுக்கு ஒன்பது நவநிதிகள் இருக்காங்க, சரிங்களா. அந்த நவநிதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இதை வந்து ரெண்டு அந்த ப அந்த சங்கநிதி பத்மநிதி மட்டும்தான் உருவத்தில் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் உருவம் கிடையாது. அதனால இவங்க ரெண்டு இந்த ரெண்டு நிதி மட்டும் சேர்ந்தே இருக்கிறதால இவங்களை வணங்கணும் அப்படின்னா நமக்கு அற்புதமான செல்வ முன்னேற்றம் கிடைக்கும். இதை முடிச்சுக்கோங்க. இதை தான் ஸ்டோரி, இதை நினப்பு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம எப்படி பூஜை தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு விஷயம், நான் முக்கியமாக ஒரு விஷயம் உங்கள்ட்ட ஸ்டார்டிங்கே சொல்லணுன்ட்டு இருந்தேன். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ குபேரன் குபேரன்ட்டு ஒரு சிலை வச்சுருப்பீங்க இல்லையா? அதாவது குண்டா நல்லா உண்டா மொட்டையா ஏதோ காசலி கொட்டுற மாரி அப்படின்னு ஒரு சிலை வச்சுருப்பீங்க. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் அந்த சிலை இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி குளத்துல போட்டுருங்க. ஏன்னா அது நீங்கள் வைக்க வைக்க உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் கிடைக்காது, செல்வ வளம் கிடைக்காது, தரித்திரியம் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சைனீஸ் மாங்க். மாங்க் அப்படின்னா துறவிகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த துறவிகளோட ஒரு உருவ சிலை தான். ஏன்னா குபேரனுங்கிறவர் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா கிரீடம் வச்சு அப்படி இருக்கவர் தான் குபேரனை தவிர மொட்டை அடித்து மாங்கோட ஒரு திருவுருவ சிலையை பூஜை ரூம்லையோ வீட்லேயோ வைக்கிறது பார்த்தீங்கன்னா தரித்திரியத்தை தான் கொடுக்கும். தயவு செஞ்சு இதை வைக்காதீங்க. ஏன்னா மாங்கு அப்படிங்கிறவங்க எல்லாத்தையும் திறந்துட்டு வந்தவங்க, அவங்கள வச்சு கும்பிட்றதால எந்த பலனும் கிடைக்காது. தயவு செஞ்சு அதை எடுத்துகிட்டு குபேரனோட திருவுருவ புகைப்படத்தை வைங்க, சரிங்களா? குபேரன் அப்புறம் அந்த இன்ப சங்கநிதி பத்மநிதி மேலே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி வந்து செல்வத்தை கொட் கையிலேருந்து கொட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி திருவுருவ படத்தை வச்சு வணங்குங்க. அதுதான் உங்களுக்கு செல்வத்தை சுபிக்ஷமாக வைக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கணும். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இந்த பதிவை வந்து கேட்டோனையுமே சரி நம்ம போடலாமா இல்லை இதுக்கு முன்னாடி யாராவது போட்டிருக்காங்களா, ஏன்னா யூடியூப்பில் யாராவது வீடியோ போட்டிருந்தா நான் அதை போட மாட்டேன். ஸோ அதனால் நான் போய் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா தப்பு தப்பு தப்பாக பூஜை முறைகள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பண்ணுறதுல எந்த ஒரு பலனுமே கிடைக்கப்படுறது கிடையாது. நானும் இவ்வளோ நாளாக வந்து யாராவது பதிவு கேட்டாங்க அப்படின்னா சரி யூடியூப்பில் யாராவது போட்டிருக்காங்களா, அதை நம்ம திருப்பி போடக்கூடாது, போட்டால் காப்பி காப்பி பண்ணி போட்ட மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனல் பார்த்துருக்கேன். ஸோ நான் சில சேனல் பார்த்தப்ப ஓகே ஒழுங்காக அந்த விரத முறைகள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா நான் ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஏன்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தா தான் தெரியுது பல சேனலில் பல வீடியோவில் வந்து தப்பு தப்பாக விரத முறைகள்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ இனிமேல் தான் அந்த பதிவுகள்லாம் திருத்தி உண்மையான விரத முறைகள் எப்படி எப்படி இருக்கணும் என்னன்னு சொல்லணும். ஸோ இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதனால தான் நிறைய வீடியோக்கள் போட முடியல. இனிமேல் நான் வந்து எல்லா வீடியோவும் போடுறேன். பார்த்தீங்கன்னா அந்த விரத முறைகள் எல்லாமே கரெக்ட் பண்ணி போடுறேன். ஸோ நம்ம இதுக்கு வரலாம். இது வந்து வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்ற எந்த நேரத்துலையுமே சொல்லக்கூடாது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையை நல்லா தொடச்சி நல்லா தொடச்சி சுத்தபத்தமாக பன்னீர் ஜவ்வாது நல்லா தெளித்து உங்கள் பூஜை அறையை பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த பூஜை அறையாக இருக்கணும். நல்லா கம கம கமன்னு பூஜை துறையை திறந்தாலே பூஜை அறையை திறந்தாலே வாசனை கம்முன்னு மூஞ்சில் அடிக்கணும், அந்தளவுக்கு வாசமாக இருக்கணும், சரிங்களா? அதை முக்கியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குபேரனுக்கு உரிய திசை பார்த்திங்கன்னா வடக்கு. அதனால வடக்கு திசையில் வந்து ஒரு மரப்பலகையோ இல்லை ஒரு செங்கல்லோ வச்சு அதுக்கு மேலே குபேரனோட திருவுருவ சிலை, அதாவது குபேரன் அவருடைய மனைவி மற்றும் மேலேருந்து லக்ஷ்மி தேவி செல்வத்தை அருள மாரியும், சைடில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் அதாவது பத்மநிதி சங்கநிதி ரெண்டு பேரும் இருப்பாங்க. சங்கநிதி பார்த்திங்கன்னா வலம்புரி சங்க கையில் வச்சுருப்பாங்க, பத்மநிதி வெண்தாமரை கையில் வச்சுருப்பாங்க. அது போல் இருக்க திருவுருவ படத்தை வச்சுருங்க. அவருக்கு வந்து வெண்மை நிறத்திலான பூ, அதாவது உங்களால் முடிஞ்சது அப்படின்ட்டா தாமரை பூ வைக்கலாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்ட்டா மல்லிகை பூ, அப்படி இல்லைன்னா நம்ம நந்தியாவட்டை அது போல் வெண்மை நிறத்திலான பூ அவருக்கு படைக்கணும். சரிங்களா? அவருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய், சரிங்களா, நெய் தீபம் தான் ஏற்றும். அதுபோல் திரி பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். மற்ற காட்டன் திரி போடக்கூடாது. தாமரை தண்டு திரி ஏற்றி அவதுக்கு அதற்கு வந்து தீபமிட்டு அதற்கு முன்பாக நல்ல ஒரு பெருசு இன்னொரு விஷயம் பார்த்தேன், ஒரு சேனலாக பார்த்தேன். எப்படின்னா இது ரெண்டும் பூதகணங்கள், அதனால வந்து சாப்பாடு நிறையா வைக்கணும் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அது முழுக்க முழுக்க தப்புங்க. நம்ம வந்து ஒரு யக்ஷினிக்கோ இல்லை மோகினிக்கோ இல்லை வந்து இரத்த காட்டேரி, ஒரு அமானுஷ்யம், ஜின்னு அது போல் வசியம் பண்ணும்போது தான் உணவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்தமாரி வந்து தேவகணங்களுக்கும் சரி, நமக்கு வந்து செல்வத்தருடைய லட்சுமிக்கு, சிவபெருமானுக்கு அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து உணவுக்கு வந்து வைக்கணும், நைவேத்தியம் வைக்கணும். ஆனால் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு மனசுலேருந்து ஆத்மார்த்தமாக அவங்க மேலே பக்தி செலுத்துகிறோம், பாசம் செலுத்துகிறோம், விரத முறைகளை எவ்வளோ எந்த முறை கடைப்பிடிக்கிறோம், அதுதான் அவங்களுக்கு முக்கியம் தவிர உணவு முக்கியம் கிடையாது. அதுவே அதுக்கு நைவேத்தியம் வைக்கவே வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கணும். சரிங்களா? உங்களால் முடிஞ்சதை வைக்கலாம். என்ன கேட்டால் இவங்களுக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குபேரன். அதனால் குபேரனுக்கு பிடித்த உணவு இவங்களுக்கு வைக்கணும். குபேரனுக்கு என்ன பிடித்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பூஜை அறையில் நைவேத்தியமாக வைக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா ஊறுகாய். ஊறுகாய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வகையான ஊறுகாய் வைக்கிறீங்களோ, சைவத்தில் தான் அசைவம் சேர்க்கவே கூடாது. இது சைவ பூஜை, முழுக்க முழுக்க சைவ பூஜை. அதனால் ஊறுகாயில் எத்தனை உங்களால் வகையாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கை கூடா கண்மேல் தெரியும். மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், என்னென்ன ஊறுகாய் இருக்கோ, ஏன்னா இப்போ என்னென்னமோ ஊறுகாய் வந்துருச்சு. அதனால் என்னென்ன ஊறுகாய் இருக்கோ எல்லாத்துலேயுமே எப்படின்னா ஒரு ஊறுகாய் டப்பா வாங்கினீங்கன்னா அதை பூஜை அறையிலே வச்சுருங்க. இது வந்து நெருக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி ஏழு நாட்கள் நீங்கள் இந்த பூஜை முறை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த இருபத்தி ஏழு நாட்களுக்கும் தேவையான அளவு ஒரு டப்பா வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வைக்க போகிறீங்க. ஒரு பத்து வகையான ஊறுகாய் வாங்கிக்கோங்க. பத்து வகையான ஊறுகாய் டப்பாவும் வந்து பூஜை அறையிலே வச்சுருங்க. அது வந்து சாப்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, எச்சில் படக்கூடாது. சரிங்களா? அதனால் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுருங்க. அந்த இருபத்தி இருபத்தி ஏழு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா, உங்கள் எத்தனை ஊறுகாய் வைக்க முடியுமோ அதில் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி பூஜையிலே வச்சுருங்க. அதுக்கப்புறம் அவல் இருக்குது பார்த்தீங்களா, அவலில் கொஞ்சம் பால், நல்லா பசும்பால் ஊற்றி சர்க்கரை போட்டு அந்த நைவேத்திய இலையில வந்து வைங்க. இது மட்டுமே போதுமானதுங்க. இதுக்கு மேலே தேவையில்லை. முடிஞ்சுது அப்படின்னா குபேரனுக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் கஞ்சி ரொம்ப பிடிக்கும் குபேரனுக்கு. அதனால் முடிஞ்சதுன்னா பச்சை பயிர் கஞ்சி ஒரு செம்பு டம்ளரில் கொஞ்சம் ஊற்றி வைங்க. சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து நைவேத்தியம் இருபத்தி ஏழு நாட்களும் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சரி, பூஜை முடிஞ்ச நைவேத்தியத்தை நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஓடுற நீரில் விட்டுறணும். சரிங்களா? முக்கியமாக அதாவது ஓடுற நீர், ஆறு, கடல் அப்படின்னு விட்டுறோம். அப்படி எங்கள் ஊரில் ஓடுற நீர் இல்லைங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குளம், கிணறு அப்படி இருந்தால் அதில் விடலாம். அப்படி எங்கள் ஊரில் அதுவுமே இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தெருநாய்கள் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் வளர்க்குற நாய் கிடையாது, தெருநாய். அதாவது உணவுக்கு கஷ்டமாக தெருவில் தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்கும் பார்த்தீங்களா தெருநாய். அந்த தெருநாய்க்கு வந்து இதை வந்து சாப்பாடாக நீங்கள் வைக்கலாம். ஏன்னா பைரவருடைய அம்சம், பைரவருடைய அம்சம்னா சிவனோட அம்சம். அதனால் தெருநாய்க்கு வச்சிங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரி, பூஜை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக குளிக்கணும். குளிக்கிற நீரில் என்ன பார்த்தீங்கன்னா கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுக்கணும் குளிக்கிற தண்ணீரில். நீங்கள் ஆற்றுல குளத்துல குளிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் வந்து பாத்ரூமில் குளிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டேப்பை திறந்து விட்டு அதில் ஒரு உங்கள் கைப்பிடி நல்லா கல் உப்பு அதில் போட்டுடணும். கல் உப்பு நல்லா குளிச்சுட்டு பச்சை நிற ஆடை உடுத்தி கொள்ள வேண்டும். குபேரனுக்கு பிடித்த நிறம் பச்சை நிறம். அதனால் பச்சை நிற ஆடை அணிந்து கொண்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வந்து வடக்கு முக்கமாக குபேரன் திருவுருவப்படம் இருக்கும், அவருக்கு எதுக்கே நீங்கள் உட்காரணும். எப்போவுமே நம்ம பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு சைடில் தான் உட்காருவோம். ஆனால் இந்த முறையில் பார்த்தீங்கன்னா குபேரனுக்கு எதிர் திசையிலே நீங்கள் உட்காரணும். பச்சை நீரை தரைவிரிப்பு போட்டுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? போட்டுக்கொண்டு ஃபஸ்ட்டு எப்போவுமே கணபதியோட மந்திரமான ஓம் கம் கணபதியே நமக இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை நீங்கள் மனதார ஜெபிச்சுட்டு அப்புறம் உங்கள் குலதெய்வத்தோட மந்திரம், அதாவது ஓம் உங்கள் குலதெய்வத்தோட பெயர் நமக இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. அப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சொல்லுங்கள். உங்கள் குருவுடைய திருநாமத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள். குரு இல்லாத பட்சத்தில் அந்த எல்லாருக்கும் குருவாகிய எம்பெருமானையும் குருவாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு அவருடைய மந்திரமாகிய ஓம் நமசிவாய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லிவிட்டு இந்த பத்மநிதி சங்கநிதிக்கு தலைவர் யார்? குபேரன். அதனால் குபேரனோட மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணும். அந்த மந்திரமானது ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தன தானியாதிபதிய தன தானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாக. இந்த மந்திரம் இந்த மந்திரத்தை நான் வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் சொல்கிறப்ப உங்களுக்கு புரியாது, அதனால் ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த மந்திரம்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து சங்கநிதி அந்த தேவகணத்தோட மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணப்பழக்கம் செல்வ வளம் அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? சங்கநிதியோட மந்திரத்தை தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பத்மநிதியோட மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். இரண்டு மந்திரங்களுமே சொல்லிவிட்டு அந்த தெய்வத்திற்கு, அதாவது குபேரனோட சேர்ந்த பத்மநிதி சங்கநிதிக்கு வந்து தூப தீபம் காட்டிட்டு அதற்கு நீர் விழா நீர் விழாவும் பார்த்தீங்களா, நீர் எடுத்து சுற்றி விழாவிட்டு உங்கள் மனதார உங்கள் கஷ்டத்தையெல்லாம் கண்ணீர் விட்டு கூட அந்த இரண்டு தெய்வங்கத்திட்டையும் குபேரன்ட்டையும் புலம்புங்க. கண்ணீர் விட்டு அழுங்க, இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்ட்டு. கஷ்டம் இல்லைனா கூட எனக்கு இவ்வளோ செல்வம் தேவைப்படுது அப்படின்ட்டு நீங்கள் வேண்டுங்க. வேண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தியானத்தை எதுவுமே வேண்டாமல் அஞ்சு நிமிஷம் தியானத்திலேயே இருந்துட்டு நீங்கள் பூஜையை முடிச்சிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் அந்த நைவேத்தியம் பண்ண சாப்பாடை நான் சொன்ன மாரி குளத்துலையோ ஆறுலையோ ஏரியிலையோ கடல்லையோ அப்படி இல்லைன்னா திருநாயிட்டையோ நீங்கள் வந்து தான தர்மமாக அவங்களுக்கு உணவாக கொடுத்துட்டு நீங்கள் அன்றாட வேலையை ஆரம்பிக்கலாம். சரி, விரத முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப க கஷ்டமான விரத முறைகள்லாம் இல்லைங்க. நாங்கள் சபரிமலைக்கு சொல்கிற மாதிரி விரதம் இருங்க அப்படின்லாம் சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் கிடையாது. நல்ல எண்ணத்தையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இருபத்தி ஏழு நாட்களும் உங்களை தேடி கண்டிப்பாக யாராவது யாசகர்கள், அதாவது யாராவது தர்மம் கேட்டு வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. நான் அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக யாராவது வருவாங்க. தயவு செஞ்சு அவங்கள வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது வந்து தெய்வமே உங்களுக்கு வந்து யாசகம் கேட்டு வரும். ஏன்னா நம்ம யாசகம் கேட்டு தெய்வத்தை நிற்கிறோம், அதனால் தெய்வம் யாசகம் கேட்டு உங்களை சோதிக்க வரும். ஏன்னா நம்ம அதற்கு தகுதியானவங்களா இல்லையா அப்படின்ட்டு. அதனால் வரும் பொழுது உங்களால் முடிஞ்சது, சரிங்களா? நீங்கள் கோடி கோடியாக இல்லை நூறுரூவா இரநூறுவா அப்படிலாம் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா உங்கள் உங்கள் உங்களோட தகுதி உங்களுக்கு தெரியும், சரிங்களா? உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுங்க. அப்படி இல்லைன்னா வர்றவங்கள வீட்டில் வீட்டில் அழைச்சி தயவு செஞ்சு இந்த யாசகர்கள் வந்தாங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளியிலேயே வச்சு சாப்பாடு போடுவாங்க. தயவு செஞ்சு அதை வந்து அறவே மறந்துடுங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான பழக்கம். ஏன்னா யாசகர்கள் வடிவில் வந்து தெய்வங்களே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் வீட்டு உள்ளே அழைச்சிருவாங்க. எப்போவுமே வெளியிலேயே வச்சு அனுப்பாதீங்க. வீட்டு உள்ளே அழைச்சி அவங்களுக்கு இலையில உங்களால் முடிஞ்ச உணவை வந்து அவங்களுக்கு போடுங்க. அது ரொம்ப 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 நல்லது. நான் இந்த மந்திரத்துக்குன்னு சொல்ல, எப்போவுமே இந்த பழக்கத்தை நல்லபடியாக வச்சுக்குவோம். ஏன்னா ஏதாவது உருவத்தில் வந்து தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதை வீட்டு வெளியிலே வச்சு அனுப்பிட்டோம் அப்படின்னா தெய்வம் வீட்டுக்குள்ளே வராது. அதனால் யாசகர்கள் யார் வந்தாலும் வீட்டுக்குள்ளே வச்சு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ப அன்னத்தை வந்து அவங்களுக்கு பரிமாறுங்க. பக்தியோடு பரிமாறுங்க. தெய்வமே எப்படி வந்தால் அவங்களுக்கு பக்தியோடு பரிமாறு பரிமாறிவாங்களோ அது போல் பக்தியுடனும் பாசத்துடனும் பரிமாறுங்க. நல்லதே நடக்கும், சரிங்களா? இது போல் இருபத்தி ஏழு நாட்கள் தினமும் இந்த பூஜை முறையினை செய்கிற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். எவ்வளவு கடனில் கஷ்டத்தில் இருந்தாலுமே இந்த ஒரு வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து பணம் எப்படி வருதுன்னே தெரியாதுங்க உங்களுக்கு. அது நான் கண் நான் நானும் இதை செஞ்சு பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன். சம்மந்தமே இல்லாமல் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பணம் வரும். எப்படின்னா எப்படின்னே தெரியாது, திடீர்னு பார்த்தா பணம் வரும். இந்த பணம் இன்னொருத்தவங்க கேட்பேன், இந்த பணம் நம்ம கையிலே இருக்குமா இல்லை கைவிட்டு போயிடுமா? பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இருபத்தி ஏழு நாட்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் பூஜை பண்ணுங்கள், சரிங்களா? எந்த தப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பு வாங்கி வைங்க, கல் உப்பு வீட்டில் வாங்கி வைங்க. அதுபோல் ஊறுகாயும் வாங்கி வைங்க வீட்டில் வந்து நீங்கள் பயன்படுத்துறதுக்கு, நீங்கள் சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? நான் பூஜைக்கு சொன்னது வேறு, நீங்கள் சாப்பிட்றதுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாரம் வாரம் கல் உப்பும் ஊறுகாயும் வீட்டில் வாங்கி வைங்க. குபேரனுக்கு மிகவும் பிடித்தமானது. அதனால் லட்சுமி கடாட்சம் வீட்டில் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். இந்த பூஜைக்குரிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சங்கநிதி தேவகணத்துக்கு சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் க்ளீம் சங்கநிதியே நம சூரிய வாசாய மாணிக்க ரத்ன பிரியாய கமல புஷ்ப வாசாய சங்க ரூபே நிதி தேவாய நம. இந்த மந்திரம் தான். அடுத்தது பத்மநிதிக்கு உண்டான மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் க்ளீம் பத்மநிதியே சுக்ர ரூபாய வைர ரத்ன கேசாய லக்ஷ்மி நேஷாய பத்மரூபாய பிரம்மாய நம. இந்த மந்திரம் தான். இது எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.